We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
பொறுத்துக்கொள்ளுங்கள். முதலில் நாம் எமது ஈழத்தில் போராட்ட ஈழ போராட்டத்தில் உயிர் நீத்த பொதுமக்கள், போராளிகள், நாட்டுப்பற்றாளர்கள் எல்லோரையும் நினைவு கூர்ந்து எல்லோரும் எழுந்து நில்லுங்கள். எமது நாட்டில் யுத்தத்தின் போது உயிர் நீத்த பொதுமக்கள், போராளிகள், நாட்டுப்பற்றாளர்கள் எல்லோரையும் மனதில் நினைத்து அகவணக்கம் செய்வோம். நன்றி. பிள்ளைகள் அமைதியா இருங்க. இப்போது எமது பாடசாலை முதல்வர் மெழுகுதிரி ஏற்றுவர், ஏற்றி விழாவை தொடக்கி வைப்பார்.
எனது அன்புக்குரிய மாணவ செல்வர்கள் செல்வர்களுக்கு அன்பான வணக்கத்தை கூறி இந்த விழாவை ஆரம்பிக்கின்றேன். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
அடுத்து மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், முதல்வர்கள், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கத்தை கூறி, இன்று ஆர் ஆர்ஓ தமிழ் பள்ளியின் நத்தார் விழா கொண்டாட்டம் நடைபெறும் இந்த நிகழ்வை இறை வணக்கத்துடன் ஆரம்பிச்சு வைப்போம். ஔவையார் கூறினார், அரிது அரிது மானிட பிறப்பு அரிது, அரிது அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறப்பது அரிது. இங்கு நாங்கள் எல்லா செல்வங்களும் பெற்று நிறைவான மானிடராக பிறந்திருக்கின்றோம். இதுக்கு நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். அடுத்தது செந்தமிழ், பழந்தமிழ், பண்பாட்டு தமிழ் என எங்கள் தமிழின் பெருமையான ஒரு மொழியில் நாங்கள் பிறந்திருப்போம் என்பது உண்மை. எந்த மனிதர்களும் தங்கள் நாட்டு தங்கள் தாய்மொழியை தலைவணங்கி உயிர் போல காத்து வளர்க்கிறார்கள். அது உலகிலே புதுமையானதல்ல, ஒரு மகிமையான விஷயம். ஆனால் எங்கள் தாய்மொழி பெருமையான மொழி, பழமையான மொழி, ஆதியான மொழி என பல வகையான பெருமையாக புகழ் பூத்த எங்கள் தாய்மொழியில் நாங்கள் பிறந்திருக்கிறோம் என்றால் கைதட்டி விடுவோம். நாங்கள் தமிழனாக பிறந்தது எங்களுக்கு ஒரு பெருமை. ஆனால் நாங்கள் தமிழ் என்று மாத்திரம் வாழக்கூடாது. நாங்கள் எப்படி வாழ்கிறோமோ அதுதான் எங்களோட பிள்ளைகளும் வாழும். இந்த தமிழ் மொழி பற்றிய பெருமைகளையும் அருமைகளையும் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். நாம் எப்படி வாழ்கிறோமோ அப்படித்தான் எங்கள் பிள்ளைகளும் வாழ்வார்கள். அதை நாங்கள் எங்களோட கருத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த தாய்மொழியை நாங்கள் ஏன் படிக்க வேண்டும்? எவ்வளவு பிள்ளைகள் அம்மா அப்பாவின் அழுத்தத்திலே பாடசாலைக்கு வாரார்கள். அதெல்லாம் எங்கள பிள்ளை. என்ன சொல்லுங்க, தாய்மொழி எங்களுக்கு கட்டாயம் தாய்மொழியை பற்றிய உணர்வை நாங்கள் பிள்ளைகளுக்கு ஊட்டுறோம். அதுதான் நாங்கள் செய்கிற தவறு. ஆனபடியினால் நாங்கள் பிள்ளைகளுக்கு அழுத்தம் இல்லாமல் எங்களுக்கு இறைவன் முழு பூர்வமாக வடிவாக தந்த எங்கள் பிள்ளைகளை அழுத்தம் இல்லாமல் நாங்கள் வளர்க்க வேண்டும். அடுத்து இன்றைய நிலையிலே நான் கூறுவது என்று சொன்னால், முதலாவது பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம். நாங்கள் முதல் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டும். இரண்டாவது வந்து ஒழுக்கம். நான் எப்பொழுதும் எங்க எங்க பேசினாலும் அதுதான் சொல்லுவேன். முதல் எங்களுக்கு ஆரோக்கியம், ரெண்டாவது வந்து எங்களுக்கு ஒழுக்கம் வேண்டும் பிள்ளைகளுக்கு, மூன்றாவது தான் கல்வி. இதை நாங்கள் கருத்தில கொண்டு பிள்ளைகளுக்கு வளர்க்க வேண்டும் என்றும், அடுத்து நான் இந்த பெற்றோர்களை பாராட்டி பெருமையுடன் பாராட்டி மகிழ்ச்சி கொள்கிறேன். நீங்கள் எவ்வளவு சிரமத்தின் மத்தியிலும் அந்த தமிழ் பாடசாலைக்கு பிள்ளைகளை கொண்டு வாருங்கள். எங்கள்கிட்ட இருந்து பன்னெண்டு ஆண்டு சித்தியர் எங்களோட இளைய துணை ஆசிரியர்கள் அளவில் எங்களுக்கு வந்துட்டார்கள். ஆனபடியினால் உங்கள் பிள்ளைகளை அதே மாதிரி வளர்க்க வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு, இங்க வந்து சுவிஸ் பாடசாலையில கூடி எங்களோட விண்ணப்ப படிவங்களை கொடுக்கிறார்கள். உங்களுக்கு தாய்மொழி கட்டாயம். ஒரு பிள்ளை வடிவாக தாய்மொழி தெரிந்தால்தான் அந்த பிள்ளைக்கு வேறு மொழியை கற்று உயரலாம் என்று சொன்ன ஒரு நிலை இருக்கிறது. ஆனபடியை நான் மீண்டும் உங்களை பாராட்டி நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சியை பற்றி நீங்க சொல்றீங்களா?